ஆனால் கிட்டத்தட்ட இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 தடவைக்கு மேலே போயிருப்பேன். ஆனால் வந்து இந்த ஆசிரமத்துக்குள்ளே திரும்பியும் கூட நான் பார்த்ததில்லை. போன மாதம் எங்கள் அக்கா வந்தாங்க, கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, சும்மா போய்ப்பாரு, ஒரு நாள் தாக்கு பிடிப்பேன், அங்கே போய் செட் ஆகலைன்னா நான் அடுத்த நாள் கிளம்பி அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துடுவேன், அதுக்கு வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நான் என்ன நினச்சேன், சரி போனதையுமே பெருசாக முன்னாடி ஒரு சிலை இருக்கும், ஐயா சிலை வச்சுருப்பாங்க, அவர் சாமின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்தையுமே கும்பிட சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு செட் ஆகாது. பட் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, ஐயாவை வந்து குருவாக தான் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய அவர் தெய்வம், அவரை கும்பிடுங்க, அவருக்கு சூடத்தை பத்துங்க அப்படிங்கிற ஒரு தாட்டும் இல்லை. இதே இப்போ நான் சொல்கிறேன் என்னன்னா, இந்த 5 நாள் இருந்து என் மனப்பூர்வமாக தான் நான் அவர் குருவா ஏற்றுக்கு நிலை வந்தது ஒழிய யாரும் வந்து கட்டாயப்படுத்தி அவரையே நினைங்க, அவரையே கும்பிடுங்க அப்படின்னு தன்னைத்தானே இங்கே யாரும் சாமி யாரும் குருன்னு சொல்லிக்கல. நம்மளைத்தான் வந்து நம்ம மனதிலிருந்து அடிமனதிலிருந்து உணர வச்சு தான் வந்து நம்மளே தானாகத்தான் வந்து இதுக்கு முன் வரோம், அவங்கள குருவா ஏற்றுக்கணும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் மற்ற பக்கம் போனீங்கனாலும் இப்படி இருக்காது. இது யாருமே பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தெல்லாம் வந்து இது மாதிரியெல்லாம் ஆசிரமத்தையெல்லாம் நடத்த முடியாது. ஒரு வருஷம் நடத்தலாம், 2 வருஷம் நடத்தலாம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்து தானாக வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மன உருந்து வந்து அவங்களே பண்ணுறாங்க. இது வந்து லைஃப் லாங்காக வரும். ஆனால் சேலரி வாங்கிட்டு பண்ணவங்களுக்கு வந்து ஒரு மாதம் நடிப்பாங்க, 2 மாதத்துக்கு நடிப்பாங்க, அதுக்கு மேலே வந்து நடிக்க முடியாது. எங்களுக்கு வந்து உடற்பயிற்சின்னு ஒரு கிளாஸ் நடக்கும். இதே நானாக இருந்தேன்னா 10 டைம் சொல்லுவேன், 11வது தடவை என்னையா நீ போயான்ட்டுருவேன். ஆனால் அவங்கள 100 தடவை நாங்கள் தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வலது கைன்னு சொல்லுவாங்க, நாங்கள் இடது காலை தூக்கி தலையில் வைப்போம், இடது காலுன்னு சொல்லுவாங்க, மூக்குள்ள கைவிடுவோம். இதெல்லாமே பார்த்து இது எல்லாமே சகிச்சுட்டு அவங்க பரவாயில்ல பரவாயில்லன்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னா, பணத்தை வாங்கிட்டு அவங்க சொல்லி கொடுத்தா இப்படி வராது, பரவாயில்ல சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது எல்லாமே அவங்களால பண்ண முடியுது. இப்போ நான் உன்னை வெளியே போனதுக்கப்புறம் எனக்கு இந்த தாட் மாறிடுச்சு. நாங்கள் முதல்ல இந்த தாட் என்னோட மனசுக்குள்ள இப்போ சுத்தமாக இல்லை. கண்டிப்பாக எங்கள் கிராமத்துக்கே வந்து ஒரு கேம்ப் போட சொல்லி அது கண்டிப்பாக அந்த முயற்சி எடுப்பேன்.